சிரிச்சீங்கன்னா நீ சிரிச்சதே தெரியாதும்பாங்க. அதே மாதிரி ஹேண்டுமே இப்படி ஒட்டி ஒட்டி வச்சு ஆடினீங்கன்னா ஸ்டேஜில் நீ கை என்ன முத்திரை வச்சிருக்கனே தெரியாது. நல்லா தள்ளி வச்சு ஆடணும். கைகள் நல்லா பிரித்து அந்த முத்திரையை கரெக்டாக காமிச்சு ஆடணும். நடையும் பார்த்தீங்கன்னா சும்மா இப்படி இப்படி நடக்காம நல்லா அழகா காலை தூக்கி பின் பக்கம் முதல்ல வந்து அப்புறம் முன் பக்கம் வரணும். அப்பதான் அந்த பரதநாட்டியத்துக்குரிய அந்த நடை வந்து அழகா வரும். புரியுதா? அது மாதிரி கையை இங்கே ஒட்டி வைக்கக்கூடாது, நெஞ்சை ஒட்டி வைக்கக்கூடாது. நல்லா அழகா வச்சு ஹாஃப் செட் நல்லா உட்காந்து இப்படி போடும்பொழுது எப்படி இருக்கு, அந்த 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 உடம்பு நளினத்தோட போடணும். அப்பதான் அழகா இருக்கும் பரதம். அழகா நல்லா அந்த வளைவு அது எல்லாமே கொடுக்கணும். அழகா நட பார்ப்போம். ம் ஐ இது ஸ்டைலா, இது வந்து நளி, இது வந்து நீ வெஸ்டர்ன் மாதிரி இப்படி நடக்கிற. நான் சொல்றது பரதம்ங்கிறது இப்படி கால் முன்னாடி இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் டூ நல்லா கால் தூக்கி இப்படி நடக்கணும். புரியுதா? கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க. ஃபேஸில் எக்ஸ்பிரஷன் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. வீட்டில் வந்து பேசும்போதே இந்த மிஸ் கையை ஆக்ஷன் பண்ணி பண்ணி பேசுறேன் பாரு, அதே மாதிரி கையை ஆக்ஷன் பண்ணி க ஃபேஸில் அப்படியே இந்த புருவத்தெல்லாம் தூக்கி அந்த இதெல்லாம் அப்படி கொண்டு வாங்க. சரியா? நிறைய வீடியோஸ் பாருங்க, எப்படி பண்ணுறாங்க என்னன்னு பார்த்து பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். சரியா?